வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் நம்ம ஏற்கனவே சொன்னதில் ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம வந்து மேற்கு வங்காளத்தில் நம்ம சொன்னது கரெக்டாக இருந்தது. உத்தரகாண்டில் நம்ம 1ல் வந்து பிஜேபி, 1ல் காங்கிரஸ் சொன்னோம். அங்கே ரெண்டுமே காங்கிரஸ் ஜெயிக்குது. இன்னொரு பக்கம் பீகாரில் நம்ம சொல்லியிருந்தோம் கடும் போட்டி, அதுதான் நடக்குது. அதே மாதிரி பஞ்சாபில் ஆம் ஆத்மி ஜெயிக்கணும், ஆம் ஆத்மி தான் ஜெயிக்குது. இமாச்சல பிரதேசத்தில் இன்னும் இழுபறி இருக்குது. அதாவது முழுக்க பார்த்தீங்கன்னா 12 மொத்தம் 12 தொகுதி. அதில் 8ல் இந்தியா கூட்டணி, 4ல் என்டிஏ. இது என்டிஏக்கு பின்னடைவானா? ஆமாங்க, பெரிய பின்னடைவு. ஏன்னா உத்தரகாண்டில் அவங்க ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் ரெண்டு இடத்துலையுமே ரெண்டு தொகுதியிலுமே காங்கிரஸ் ஜெயிக்குது அப்படிங்கிறது வந்து முன்னணி வைக்குது அப்படிங்கிறது பெரிய விஷயம். நீங்கள் அது வந்து காங்கிரஸ் முன்னணி என்னங்க காங்கிரஸ் முன்னணிங்கிறீங்க, சப்போஸ் தோத்துருச்சுனான்னு கேட்டிங்கன்னா முன்னணிங்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா இங்கே வந்து நம்ம திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குல்ல, அந்த ரேஞ்சில் இருக்குதாங்க காங்கிரஸ். அது ஒரு பெரிய ஏற்றம்ங்கிறது அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி நம்ம தொடர்ந்து சொன்னோம், மம்தா பானர்ஜி அடித்து ஆடுகிறார் மம்தா பானர்ஜின்னு நம்ம சொன்னோம். நிறைய பேர் கூட இல்லை இல்லை அதில் ஒரு தொகுதி அப்படின்னாங்க. நம்ம சொன்னோம் இல்லைங்க ஒரு தொகுதி கொஞ்சம் இழுபறி தான், மற்றபடி இந்த 3 தொகுதியுமே ஜெயிக்கும். ஏன்னா அந்த 3 பேரும் ஏற்கனவே பிஜேபியில் போன தடவை ஜெயிச்சவங்க. ஜெயிச்சு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மம்தா கட்சிக்கு வந்து அவங்க எம்பிக்கு சீட்டு கொடுத்தாங்க, தோத்துட்டாங்க. மறுபடியும் அதே தொகுதியில் எம்எல்ஏவாக நிற்க வைக்கிறாங்க. எப்படி? ஒருத்தர் எம்எல்ஏ பிஜேபியில் அவங்க மம்தாட்ட வராங்க. மம்தாட்ட வந்தவுடனே ரிசைன் பண்ணிடுறாங்க. அவங்க மம்தா கட்சி சார்பாக அதே தொகுதியில் எம்பியாக நிற்கிறாங்க. எம்பியாக நிற்கும் போது தோக்குறாங்க. மறுபடியும் அவங்களையே எம்எல்ஏவா அதே தொகுதியில் நிற்க வைக்கிறாங்க. 3 பேர் இப்போ முன்னிலை. இதுதான் நடந்தது. அடித்து ஆடுகிறார் மம்தா நம்ம சொல்லியிருந்தோம். என்ன ஒன்றுனா, இன்றைக்கி ஒரு மாநிலத்தில் வந்து திமுக இவ்வளோ ஓட்டு ஜெயிக்குது அப்படிங்கும்போது ஆளுங்கட்சிங்க பணத்தை கொடுத்து பண்ணிடுவாங்க அப்படிங்கும்போது உத்தரகாண்டில் ஆளக்கூடிய பாஜக எங்கே பின்னடைவை சந்தித்தது? 2 தொகுதி ரெண்டுலேயுமே எதிர்கட்சி வந்து லீடிங் போகுது. ஒன்று பீகார். ஏன்னா பீகாரில் இந்த தடவை வந்து ஜேடியு, nithishkumar துணை முதல்வர் எல்லாருமே ஒரு பெரிய படையை வேலை செஞ்சாங்க. ஏன்னா ஒரு தொகுதி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மாநிலம் முழுக்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் போட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி எப்படி ஜெயிக்கணும். ஏன்னா பீமா பாரதிங்கிறவங்க தான் இன்றைக்கி வந்து லல்லுவுடைய வேட்பாளர். அவங்க யாருன்னா ஏற்கனவே நிதிஷ் கட்சியுடைய வேட்பாளர் அதே சீட்டில் நின்னவங்க. அப்படிங்கும்போது எப்படி அவங்கள தோக்கடிக்கணும், எல்லாத்தையும் தாண்டி டெல்லியில் தன்னுடைய இருப்பை தக்க வைக்கணும். nithishkumar இந்த உண்மையிலேயே சொன்னாங்க. nithishkumar ஐ இறங்கி சில வேலைலாம் பார்த்தாரு. ஏன்னா nithishkumar இந்த தடவை தோத்துட்டாருன்னா மரியாதை போயிருங்க. நாங்கள் கிங் மேக்கருங்கிறீங்க, ஒரு தொகுதியில் உன்னால் ஜெயிக்க முடியலங்கிற லெவலுக்கு போயிடும். அதனால் இறங்கி வேலை செஞ்சாங்க. அதனால் இன்றைக்கி ஆர்ஜேடி நம்ம ஜேடியு nithishkumar ரெண்டு பேருக்கும் இழுபறி தான் போயிட்டுருக்கு. நம்ம ஏற்கனவே இதை சொன்னோம்.
கண்டிப்பாக nithishkumar அப்பர் ஹேண்ட் எடுத்தாலும் அவருக்கான வெற்றி இல்லை. எப்படி எடுக்கணும்னா ஒரு 1 லட்சம் ஓட்டில் ஜெயிக்கணும் nithishkumar, அப்போ தான் ஒரு பெரிய வெற்றி. அது மாதிரி வர மாதிரி தெரில. ஏன்னா ரொம்ப லீடிங்லாம் ரொம்ப கம்மியாகுது. ரெண்டு பேருக்கும் நடுவில் 1500 தான் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தம்போது ஜேடியு nithishkumar கொஞ்சம் முன்னணியில் இருக்கார், பின்னால் ஆர்ஜேடி இருக்குது. இதுவே ஒரு பெரிய நல்ல தொடக்கம் தான் ஆர்ஜேடிக்கு பொறுத்த வரைக்கும், நம்ம அப்படி தான் நினைக்கிறோம். பஞ்சாபில் ஆம் ஆத்மியிலேருந்து போன ஒரு எம்எல்ஏவை பிஜேபி தூக்கிடுச்சு. தூக்கி அவருக்கு இப்போ பிஜேபி சார்பில் டிக்கெட் கொடுத்தது இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. அதாவது கட்சி மாறுறதையோ துரோகத்தை பற்றி பிஜேபி பேசுது. இப்போ என்ன சொல்கிறாங்க, மேற்கு வங்காளத்தில் எங்கள் எம்எல்ஏக்கள் 3 பேர் மம்தாட்ட போனாங்க, அவங்க மம்தா நிற்க வைக்கிறாங்க, இதில் எம்பியில் தோத்துட்டாங்க, இதான் துரோகத்துக்கான பதிலடின்னு மோடியிலேருந்து அமித்ஷாலேருந்து சொன்னாங்க. சரி, துரோகம் ஏமா துரோகம் பண்ணக்கூடாது. அதே 3 பேரை நிற்க வச்சு உங்களை தோக்கடிக்கிறேன்னு மம்தா சொல்லி நீங்கள் சாதிச்சு காட்டியிருக்காங்களே, என்ன சொல்கிறீங்க? ஒன்று. சரி, அப்படியே துரோகத்துக்கான பதிலடியை வந்து மக்கள் கொடுப்பாங்கன்னா கரெக்டாக கொடுத்தாங்க. பஞ்சாபில் ஆம் ஆத்மியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவை நீங்கள் தூக்கி உங்கள் கட்சி சார்பாக இப்போ இடைத்தேர்தலில் நிற்க வச்சிங்க. மற்ற இடத்துலையாவது துரோகம் பண்ணவங்க 2வது இடம், நீங்கள் இப்போ 3வது இடம், பஞ்சாபில் 3வது இடத்துக்கு போயிருக்காங்க. இது பிஜேபியால் ஜீரணிக்க முடியல. ஏன்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க அந்த எம்பி எலெக்ஷனில் இருந்த மோடி எதிர்ப்பலை இன்னைக்கு இருக்குங்கிறது அந்த தேர்தல் முடிவு. நீங்கள் திமுக வந்து இவ்வளோ வாட்டுக்கு ஜெயிக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, பணம் ரைட். ஆனால் எவ்வளோதான் நீங்கள் பணம் கொடுத்தாலுங்க ஓட்டு போடுற மக்கள் ஓரளவுக்கு, நீங்கள் ஓரளவுக்கு தான் பணம் கொடுத்து ஓட்டு போட, எல்லாத்தையும் பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி மக்களை வந்து அந்த அளவுக்கு நம்ம பண்ணுமாங்கிறது எனக்கு தெரியல. பணம் வாங்கிட்டு மாற்றி போட்டால் என்ன பண்ணுவீங்க? அதனால் அந்த அளவுக்கு ஒரு பெரிய வெறுப்பு திமுக மேலே இருந்தால் அந்த அளவுக்கு ஓட்டு கிடைக்காது. ஒன்று, பணம் கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை, எல்லா கட்சியும் தான் பண்ணும். ஆனால் இது குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, உத்தரகாண்டில் நீங்கள் கொடுத்த பணம் ஏன் ஒர்க் அவுட் ஆகலை? ஏங்க இமாச்சல பிரதேசத்தில் சுக்கு, அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் முதலமைச்சர் அவங்களுடைய மனைவி தான் நிற்க வைக்கிறார். அவருக்கும் பின்னால் இருக்கிற பிஜேபிக்கும் வாக்கு வித்தியாசம் 300 தான். இப்போ அவர் பணம் கொடுக்கலையா? அவருக்கு பணம் கொடுக்கறத பற்றி தெரியலையா? ஒன்றும் புரியல. ஒரே விஷயம்தான், இந்தியா முழுக்க பிஜேபிக்கு ஒரு பெரிய எதிரான அலை வீசுது அப்படிங்கிறது இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான். இது வந்து பிஜேபி ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய நேரம். யோசிப்பாங்கன்னா கண்டிப்பாக யோசிப்பாங்க. மற்ற கட்சி மாதிரி இல்லை, பிஜேபி இப்பயே உட்காந்துருவாங்க, எதனால் தோத்தோம், ஏன் தோத்தோம், எதனால் வாக்கு வித்தியாசம் கம்மி. ஆனால் என்ன சிக்கல் வருது, ஜேடியூ தான் பிரச்சனைங்க அப்படின்னா ஜேடிட்டு பிஜேபி அங்கே நின்ற முடியுமா அடுத்த எலெக்ஷனில் சொல்லுங்கள்? ஷிண்டேனால தான் பிரச்சனை நல்லாவே தெரியுது, ஷிண்டே நிற்கிறது பிரச்சனை தாங்கன்னு. ஷிண்டேவை தூக்கிட முடியுமா? உத்தரகாண்ட் முதலமைச்சரை தூக்க முடியுமா சொல்லுங்கள்? அதனால் இன்னும் மம்தா எதிர்த்து இனிமேல் என்ன பண்ணுவீங்க? 4 சீட்டு 3ல் வந்து நம்ம இவங்க தான் மம்தா. நம்ம ஏற்கனவே அதை சொன்னோம், நீங்கள் நம்ம அதை கருத்துக்கு நீ பாருங்கள், நம்ம தான் சொன்னோம் ஒரு சீட்டு பிஜேபி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். நிறைய பேர் வந்து இல்லை 2 சீட்டு பிஜேபிக்கு போனால் ஒரு சீட்டு தான் சொன்னோம். மற்றபடி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பீகார் ஆகட்டும் எந்த ஸ்டேட் ஆகட்டும் இன்றைக்கி காங்கிரஸுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய செய்தி தான். ஒன்றே ஒன்று தான், இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் இந்த மாதிரி ஆகும்னு நம்ம நினைக்கல. ஒரு 2 சீட்டு சுக்கு அவங்க ஒய்ஃப் மனைவி ஜெயிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறோம் இன்னமும். ஏன்னா முதலமைச்சரோட மனைவி நிற்கும்போது ஏகப்பட்ட பேர் நிறைய வேலை பார்த்தாங்க. அனுராக் தாக்கூரும் நல்லா வேலை பார்த்தாரு. அது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். மற்றபடி இன்றைக்கி இந்தியா கூட்டணிக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.